சிந்தன்.
சத்தியசிந்தன்.
சபரிகிரீசன்.
சபரிகிரீசன்.
வில்லாளி வீரன்.
வில்லாதி வீரன்.
வீரமணி கண்டன்.
வீரமணி கண்டன்.
ஓம்.
ஓம்.
ஸ்ரீ.
ஸ்ரீ.
ஹரிஹர சுதன்.
ஹரிஹரசுதன்.
ஆனந்த சித்தன்.
ஆனந்த சித்தன்.
ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா.
ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா.
ஓம் ஸ்ரீ சுவாமியே சரணமையப்பா.
P P I A.
சாமி கொடுத்துட்டு முடியாது எப்பா. போடுங்க. சர்வபூத தயாபரா ரட்ச ரட்ச மகாபாகு சாஸ்திரே திவ்யம் நமோ நமக. ஓம் ஸ்ரீ சுவாமியே ஸ்ரீ பூதநாத சதானந்தா. ஸ்ரீ சொல்லுங்க. ஸ்ரீ பூதநாத சதானந்தா சர்வபூத தயாபரா ரட்ச ரட்ச மகாபாகு சாஸ்திரே திவ்யம் நமோ நமக. ஓம் ஸ்ரீ சுவாமியே ஸ்ரீ சுவாமியே ஓம் ஸ்ரீ சுவாமியே. அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் நான் செய்த சகல குற்றங்களையும் சகல தவறுகளையும் சகல பிழைகளையும் பொறுத்து காத்து ரட்சித்து அருள் செய்ய வேண்டும். ஓம் சத்தியமான ஒண்ணு 18ஆம் படி மேல் வாழும் சத்திய சிந்தன் சபரிகிரீசன் வில்லாளி வீரன் வீரமணி கண்டன் ஓம் ஸ்ரீ ஹரிஹர சுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா.
போதும். படுத்தாச்சு.
அதை எடுத்துட்டு வந்துட வேண்டியதுதானே?
சொல்லு சொல்லு சொல்லு. ஆடு போ.
சுவாமியே சுவாமியப்பா சரணமப்பா வந்தோமப்பா வாரோமப்பா யாரை காண யாரை காண சாமியை கண்டா மோட்சம் கண்டா சாமியை கண்டா சாமியை கண்டா யாரை காண யாரை காண சாமியப்பா சரணமப்பா. ஓம் ஸ்ரீ கணபதி பகவானே ஓம் ஸ்ரீ சாமியே ஓம் ஸ்ரீ சாமியே ஓம் ஸ்ரீ சாமியே.
சரணமையப்பா.
சரணமையப்பா.
ஓம் ஸ்ரீ சாமியே.
சரணமையப்பா.
ஓம் ஸ்ரீ சாமியே.
சரணமையப்பா.
பதினெட்டாம் படியே.
சரணமையப்பா.
பகவானின் சன்னதியே.
சரணமையப்பா.
தங்க கொடிமரமே.
சரணமையப்பா.
ஐயன் சன்னதியே.
சரணமையப்பா.
ஓம் ஸ்ரீ ஹரிகர சுதனானந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
சரி கன்னிசாமி தான் முடியுது தாமதம். இங்க காசை கொடு. ஏது உனக்கு இங்கே காலையில வச்சல உனக்கு பாக்கெட் வச்சிருக்கியாப்பா?
ஓம் ஸ்ரீ சாமியே.
சரணமையப்பா.
ஓம் ஸ்ரீ சாமியே.
சரணமையப்பா.
கன்னிமூல கணபதியே.
லாஸ்டா லாஸ்டா இருக்கு ஆ, அது அது.
அதான். காந்தமல ஜோதியே. ஹரிஹர சுதனே.
சரணமையப்பா.
ஆபத்தில் காப்பவனே.
சரணமையப்பா.
இச்சை தவிர்ப்பவனே.
சரணமையப்பா.
ஈசனாரின் திருமகனே. ஓம் ஸ்ரீ சாமியே.
சரணமையப்பா. ஏழுப்பா.
சாமியே.
சரணமையப்பா.
சாமியே.
சரணமையப்பா.
சாமியே.
ஐயப்போ.
சாமி சரணம். ஓம் ஸ்ரீ சாமியே.
சரணமையப்பா.
சாமியே.
சரணமையப்பா.
ஓம் ஸ்ரீ சாமியே.
சரணமையப்பா.
ஓம் ஸ்ரீ சாமியே.
சரணமையப்பா.
கன்னிமூல கணபதியே.
சரணமையப்பா.
காந்தமல ஜோதியே.
சரணமையப்பா.
ஹரிஹர சுதனே.
அப்படி இல்ல அது.
ஆபத்தில் காப்பவனே.
சரணமையப்பா.
இச்சை தவிர்ப்பவனே.
மாலை மாலை கையில
ஈசனாரின் திருமகனே.
சரணமையப்பா.
சாமியே.
ஐயப்பா.
சாமியே.
ஐயப்பா. ஐயப்பா. தப்பா எடுத்துறாங்கப்பா.
பிடிச்சிங்க. நம்ம நீ எல்லாத்தையும் எடுத்துட்டா போட்டு விட்டோம்னா கூட்டினா போயிட வேண்டியதான்.
ஆ, போயிடலாம். எல்லாம் எடுத்துட்டேன்.
அதை வச்சுக்கோங்க.
ஓம் ஸ்ரீ சாமியே.
சரணமையப்பா.
சாமியே.
சரணமையப்பா.
சாமியே.
ஐயப்போ.
சாமியப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
வந்தோமப்பா.
ஐயப்பா.
சாமியே.
ஐயப்போ.
சாமி சரணம்.
ஐயப்ப சரணம்.
சாமி சரணம். ஐயப்ப சரணம். சாமியப்பா. சரணமப்பா.
ஐயப்பா.
வந்தோமப்பா.
ஐயப்பா.
யாரை காண?
சாமியை காண.
யாரை காண?
சாமியை காண.
யாரை காண?
சாமியை காண.
சாமியப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
வந்தோமப்பா.
ஐயப்பா.
வாரோமப்பா.
ஐயப்பா.
யாரை காண?
சாமியை காண.
யாரை காண? யாரை காண? யாரை காண? சாமியே.
ஐயப்போ.
சாமியே.
ஐயப்போ.
சாமியே.
ஐயப்போ.
இந்த தரல பட்டாரடி.
ஓம் சக்தி.
நல்லா தொலாங்கடி.
ஓம் சக்தி.
தேங்காய் போட்டு தேங்காய் மட்டும் சொல்றது
ஏம்மா ஏதோ காட்டுமோ.
மூணு பேரும் மாலை போட்டால் வேலை முடியுது.
என்னடா?
கரெக்டாக இல்ல.
நானா என்னப்பா, இங்கே போட முடியாதுப்பா, வேணாம். பேனர் தான் எடுத்து வைக்கணும்னு நினச்சேன், பேனரே இல்லை.
ஆ, இந்த குடம் என்னது? இந்த குடம் இருக்கு. உங்க கண்ணு திறந்துருக்கா? சூடா கொடுங்க.
போடு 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 போடு.
மணி போட்டுருக்கா? மணி போட்டுருக்கா? முதல் வருஷம்ல, முதல் வருஷம், மூணாவது வருஷம், 12 வருஷம். இந்த அரவிந்த் போட மட்டும் கீழே போட்டு கயிறு.
எடுத்து வரேன்.
அரவிந்த் கயிறு இருக்கு, எடுத்து சொல்லிட்டான். ஆ ஆமா, அவங்களுக்கு ஒருத்தங்க, எனக்கு ஒருத்தங்க. ஆ, போதும் போதும். பாக்கிலாம் இதில் ஜோர்னா மேலே வச்சுக்கோ.
ம், ஏன்பா? இதோ படம் வாங்க போயிருக்கானுங்கப்பா.
இதான் வரேன்.
இது ஃபோனை கொடு.
அரவிந்த், அரவிந்த் லீவ் போட்டு. டேய், என்ன நீ லீவ் விட்டா? போவான். ஆ, மூணு தான் போவான்.
சரணமையப்பா, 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 சரணமையப்பா.
காப்பவனே, தவிப்பவனே, திருமகனே, பரம்பொருளே, பூவனை அழிப்பவனே, உலகால உத்தமனே, போற்றி சாமியே, சாமியே, சாமி சரணம், சாமி சரணம், சாமியப்பா, சரணமப்பா, வந்தோமப்பா, வாரோமப்பா, யாரை காண, யாரை காண, சாமி கண்டா, சாமி சரணம் சுவாமி சரணம் சுவாமியப்பா. நான் தட்டம் தூக்கிக்கிறேன். காதில் ஊற்றிக்கிறேன். அப்படி அந்த காதில் ஊற்றிக்கிறேன். அப்படி நான் தண்ணி போடாம குளிக்காம சாமி கும்பிட்டுக்கலாம். அவ்வளோ. வெளியில குளிக்கிறோம்ல, அதோட போதும். வந்து கும்பிட்டு தாண்டி குளிச்சிடலாம். இது தப்பு இல்லை.
ஆதிமா ஓடுறி.
மணி வர மாதிரி இருந்தா மணிக்கெல்லாம் புக் பண்ண முடியாது, எல்லாமே க்ளோஸ் ஆயிடும்.
ஆமா ஆமா.
அம்மா, இந்த மாலை வைக்கலாமா?
நீங்க போட்டீங்க.
நான் போட்டேன். போகலாம். போகிறதெல்லாம் நம்ம கூட்டம் பிடிச்சோம்ல, உடம்பு புடியா அனுப்பிடுறேன்.
நல்லா கவர் பண்றீங்களே.
என்ன கவர் பண்ணலாமா? அப்புறம் என்ன தலையும் வாலியுமா பண்ண? நெய்யை முடுக்கடா, நெய்யை முடுக்கடா, நெய் முடுக்கு. ஓம் ஸ்ரீ சாமியே ஓம் ஸ்ரீ சாமியே சாமியே சாமியப்பா சாமி சரணம் சாமியப்பா சரணமப்பா வந்தோமப்பா வாரோமப்பா யாரை காண யாரை காண சாமியப்பா சரணமப்பா சாமியப்பா சாமியே சாமியே சாமியப்பா யாரை காண யாரை காண மோட்சம் கொண்டா மோட்சம் மோட்சம் கிட்டும் மோட்சம் கிட்டும் சாமியப்பா சாமியப்பா சரணமப்பா சரணம் சொல்லு சரணமையப்பா சுவாமியே சாமியே சாமியே சாமியை கண்டா யாரை காண யாரை காண சாமியை காண சாமியை கண்டா சாமியை கண்டா சாமியே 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 ஓம் ஸ்ரீ சாமியே கன்னிமூல கணபதியே 18ஆம் படியே பகவானின் சன்னதியே ஓம் ஹரிஹர சுதானந்த சித்தனஞ்ச ஐயப்ப சாமியே.
சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா, ஓ ஐயப்பா ஐயப்ப சரணம் ஐயப்பா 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 சாமியை காண சாமியை காண ஐயப்பா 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 சாமியை காண சாமியை காண ஐயப்பா
ஓம் ஸ்ரீ சாமியே கன்னிமூல கணபதியே கன்னிமூல ஜோதியே சரணம் சொல்லு.
சரணமையப்பா சரணமையப்பா சரணமையப்பா. ஆதி சரணம் சொல்லு.
கன்னிமூல ஜோதியே ஜோதிமயமானவரே ஐயப்பா தெய்வமே ஓம் ஸ்ரீ சாமியே 18ஆம் படியே பகவானின் சன்னதியே தங்க கொடிமரமே உள்வனை அழித்தவனே உலகாளும் உத்தமனே உத்தமனே சத்தியனே ஓம் ஸ்ரீ சாமியே ஓம் ஸ்ரீ சாமியே ஓம் ஸ்ரீ சாமியே.
இதோ வச்சிருக்கேனா போ.
வேணுமா? ஓம் ஸ்ரீ சாமியே ஓம் ஸ்ரீ சாமியே ஓம் ஸ்ரீ சாமியே ஓம் ஸ்ரீ சாமியே.
அப்பா போட்டீங்களா? அப்பா காசு வேணுமா?
கன்னிமூல கணபதி கன்னிமூல ஜோதியே ஹரிஹர சுதனே பாவத்தை காப்பவனே துக்கத்தை தவிர்ப்பவனே ஈசனாரின் திருமகனே உண்மை பரம்பொருளே பொய்வனை அழிப்பவனே உலகாள உத்தமனே உங்கள் குல தெய்வமே ஏகாந்த மூர்த்தியே குருவின் குருவே குருதட்சணை அளித்தவனே ஊமைக்கருள் புரிந்தவனே எங்கள் குல தெய்வமே ஏகாந்த மூர்த்தியே ஓம் ஸ்ரீ சாமியே ஓம் ஸ்ரீ சாமியே ஓம் ஸ்ரீ ஹரிஹர சுதானந்த சித்தனஞ்சன் ஐயப்ப சாமியே சாமியே சாமி சரணம் சாமி சரணம் ஐயப்ப சரணம் சாமியப்பா
ஆதி இது பொடி, இது பொடி எடு, பொடி எடு.
ஐயப்பா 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 ஐயப்பா.
சாமியப்பா சரணமப்பா வந்தோமப்பா வாரோமப்பா யாரை காண யாரை காண சாமியை கண்டா சாமியை கண்டா சாமியை கண்டா சாமியப்பா சரணமப்பா வந்தோமப்பா வாரோமப்பா சாமியே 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 சாமி சரணம், சாமி சரணம், ஐயப்ப சரணம், சாமி சரணம், சாமி ஐயப்பா, சாமி ஐயப்பா, சாமியே சாமி சாமியே ஓம் ஸ்ரீ சாமியே ஹரிஹர சுதனானந்த சித்தமையன் ஐயப்ப சாமியே சாமியே சாமியே.
சாமியை காண சாமியை காண மோட்சம் கொட்டும் மோட்சம் கொட்டும் மோட்சம் கொட்டும். ஐயப்பா ஐயப்பா அப்பா ஐயப்பா.
சரணம் ஐயப்பா.
கன்னிமல கண்துணியே, சுவாமிமல ஜோதியே, ஹரிஹர சுதனே, ஆபத்தில் காப்பவனே, எதிர்ப்பவனே, ஈசனாரின் திருமகனே, அன்னை பரம்பொருளே, ஊழ்வினை அழிப்பவனே, 18ஆம் படியே, பகவானின் சன்னதியே, தங்க கொடிமரமே, 18ஆம் படியே, பகவானின் சன்னதியே, தங்க கொடிமரமே, உலகாளும் காவலனே, உத்தமனே சத்தியனே, உலகாளும் காவலனே, எங்கள் குல தெய்வமே, மூர்த்தியே, குருவின் குருவே, குருதட்சிணை அளிப்பவனே, ஓம் ஸ்ரீ சாமியே சாமியே.
Jaydev going to school. அப்பா சூடம் போடு.
உள்ள போட அரசத்தா
அம்மா கொஞ்சம் ஊத்து.
சாமியே. அம்மா அம்மா வந்தா சூர்யா கொஞ்சம் வந்து
சும்மா ஆளுக்கு ரவ ரவண்டு ஊத்துங்க, பரவாயில்ல.
நீ வேற மூட்டுக்க மூட்டுக்க மூட்டுக்க.
ஏறி இருக்காரு.
காந்தமலை ஜோதியே ஹரிகரசுதனே, ஓம் ஸ்ரீ ஹரிகர
சரணமையப்பா, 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 சரணமையப்பா.
பூசணி பிரச்சனை வைக்க நல்லா இருக்கும்.
பையன் மாட்டி, இந்த பையன் மாட்டிக்கமா. அதான் போட்டு அவங்கள விடுங்க. அதில் ஒன்று ஒன்று சும்மா அதை இங்க சுற்றி வரலாம். நான் கையில பிடிச்சிப்பேன். அதிவா.
சிவன்யா.
அப்படி இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை. கிளம்புறதா நல்லா நேரம் கிளம்பணும்ல. குங்குமம் பூசிங்களா?
கோயிலுக்கு வந்துட்டாலே எல்லாமே நல்லா.
குங்குமம் பூசிவிடாங்க. பூசுங்க, எடுத்து பூசு. ஆ, கோயிலை சுற்றிட்டு வந்து சாமி கும்பிட்டுட்டு அப்புறமா ஐயப்பனை கும்பிட்டுட்டு வெளியில் போகலாம்.
சரி சரி, ஓகே ஓகேப்பா, Okay okay.
உங்கச்சி நடித்தவனே, ஊமைக்கு அருள் புரிந்தவனே, ஊமைக்கு அருள் புரிந்தவனே.
உடஞ்சிருச்சா?
சரணமையப்பா. சாமி
இதோ அங்க இருக்காப்ல, வந்துருவோம் வந்துடும். நான் வந்து சிவனியா. ஆ,
சரணமையப்பா,
சரணமையப்பா,
சரணமையப்பா, சரணமையப்பா.
சரணம் சொல்லுங்க.
நேற்று நெட்டு வச்சிருந்த இந்த படம் அது பழைய சரணமையப்பா, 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 சரணமையப்பா.
லேசாக ஜினிப்பு இருக்கு. மானம் சாமிக்கெல்லாம் கொடுக்கும்.
கப்பு வந்து ஒரு 4 கப்பு தான் இருக்குது.
போதும் போதும்.
அதே கப்லேயே ஷேர் பண்ணி.
வேணாம் வேணாம்.
போதும், நிறைய குடிக்காத.
பரவாயில்ல, போதும் வேணாம்.
இது ஏன் கப்பல், இது ஏன் கப்பல்?
உக்காரு. போயிட்டு வரேன்.
ஆடு ஆடு ஆடு. அடிக்கல மாட்டாங்க. இறங்கி ஆடு பாப்பா, அடிப்பானோ கீச்சு அதோட இறங்கி ஆடு. ஏ கேசு, சிங்கம் மாரி இன்னொன்று கொண்டு வந்து அங்க தடக்கூடாது, அடிப்பாங்க. ஓ பாப்பா கேட்டேன், நான் உனக்கு இதெல்லாம் வச்சு விட்றேன். இந்த பல்லு சிங்கப்பல்லு.
வீட்டுல வீட்டுல போடாம
இரு, நான் எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். இரு வரேன்.
போதும்,
கேட்டு கேசவா.
போதும், போதும், போதும். வா வா, கட்டை போட்டு
போ போ, வா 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 வா, புடிச்சாச்சு வா. அண்ணா ஆடிக்கிட்டு வரானுல்ல, குறுக்க விட்டுற வேண்டியதான் கம்முன்னு. ஆடு பாப்பான்னு. பாப்பா ஆடணும். போ ஆதி,
அதே போதும். அது எப்படி வந்து சேர்த்து காசு வந்துடும். அதில் கத்தி விட்டுருந்தோம் இடத்துல விடு. அதில் சேர்த்து காசு வந்துடும்.
போய் கத்தி எடுத்துரு ஓடு.
போ போ சு சு சு. எடுத்துக்கிச்சு பாரு, எடுத்து எடுத்து விடாத.
இல்லை, போதும்.
பாப்பா ஆடு, பாப்பா பாப்பா தம்பி ஆடுறா. ஏய் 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 ஏய்.
நேரம் ஆடுறா. ஆடு போடு பாப்பா, போடு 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 சொல்லு.
ஆடு பாப்பா, நீ ஆடு, நீ ஆடு. போ போ போ. அது பொறுமையா வா, பொறுமையா வாடா. அதியா போடு பாப்பா. விடு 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 விடு. பாப்பா ஆடு பாப்பா. இந்த பையா வாடா. நீ எடுக்கிறியா?